வணக்கம். இந்த போதை மது இதன் இதனுடைய பிடியில தமிழகம் பல வருடங்களாக சிக்கி தவிக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஒரு தனி ஒரு மனிதனாக முன்னெடுப்பு எடுத்து போராட்டங்களை பல வருடத்துக்கு முன்னால் நடத்தி தன்னுடைய உயிரையே இதுக்காக கொடுத்தவர் தான் ஐயா சசிபெருமாள் அவர்கள். அவர்களுடைய நினைவேந்தல், அந்த நினைவு அந்த நினைவுக்காகவே நம்ம இந்த போராட்டத்தை, மதுவுக்கு எதிரான போராட்டத்தை கைவிடக்கூடாது. இப்போ நம்மளுடைய சகோதரர் சுந்தர் இதை ஒரு இவரும் ஒரு தனி மனிதராக எடுத்து போராடிட்டு இருக்கிறாரு. அவருக்கு உறுதுணையாக நம்ம நிற்கணும். தமிழ்நாடு எவ்வளோ பெரிய பொருளாதார வளர்ச்சியை எட்டினாலும் இந்த மது போதைக்கு எதிரான அந்த போராட்டத்தை விடக்கூடாது. அந்த மது போதை அதனுடைய தாக்கம் பல குடும்பங்களை சீரழிச்சிருக்கு. பல குற்றங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு காரணம் இதனுடைய உந்துதல் தான் அப்படின்னு காவல்துறையுடைய புள்ளி விவரமே சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது என்னதான் பொருளாதார வளர்ச்சி அடைந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம அப்படியே கூட எடுத்துகிட்டே போயிட்டே இருந்தோம்னா, மதுவும் போதையும் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, இளைய சமுதாயம் அது பின்னாலே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம அடைகின்ற பொருளாதார வளர்ச்சி அர்த்தமற்றதாகிவிடும். இப்போ நம்ம வரும் வருங்கால தலைமுறைக்கு எப்படி ஒரு சுற்றுப்புற சூழ்நிலை முக்கியமானது நம்ம நினைக்கிறோமோ, இயற்கை முக்கியமானதுன்னு நினைக்கிறோமோ, அதே அளவுக்கு சரி சமமாக இந்த மது போதை இல்லாத தமிழகம் முக்கியமானது.